குரு பரமா குரு விஷ்ணு குரு சாஷாத் பரபரமா மகேஸ்வரா தஷ்மகி ஸ்ரீ குருவே குரு நமகா. ஒழுக்க நெறின்னு சொன்னால் நாற்பது வயசுக்கு மேற்பட்டு இருக்கவங்களுக்கு வந்துட்டு இந்த ஒழுக்க நெறி அவசியம் தேவை. அது கீழே இருக்கவங்களுக்கு வந்து நீங்களாக சாப்பிட்றத விட்டால் பரவாயில்லை, நீங்கள் நிப்பாட்டிடாதீங்க, நல்லா சாப்பிடு, உடம்பை ஏற்றி சத்து ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த நாற்பது வயசுக்கு மேற்பட்டு உங்களுக்கு உடம்புல சரீரத்தில் சத்து இருக்கணும், அது சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேற்பட்டு நீங்கள் வந்து கடைப்பிடிக்கலாம். இந்த சின்ன வயசுலேருந்து பண்ணிங்கனால் ஃபஸ்ட்டு முப்பது வயசில் ஜோதி கிளம்பிடும். ஜோதி கிளம்பணுன்னா முப்பது வயசுக்குள்ளே இருக்கும். உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை ஞான குழந்தையாக பிறக்கும், நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் நான் இது சொல்கிறேன். நீங்கள் பண்ணிட்டு வாங்க, நல்ல முறையாக இருக்கும். இதை வந்து சித்தருடைய வா சித்தருடைய பழக்க வழக்கங்களை சொல்கிறேன். அவங்கெல்லாம் கல்யாணமாகி குழந்தை ஒட்டி பெற்றவங்க தான் சித்தரை உராகும். ஒவ்வொருத்தரும் லேஸ்பட்ட ஆளு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து பத்து சம்சாரம் இருந்திருக்குது. குழந்தை வந்து நூற்றி இருபது குழந்தை இருந்திருக்குது. பேரம்பேத்திய நல்ல ஃபேமிலியோடு இருந்தவங்க தான் சித்துக்கு போகிறாங்க. இந்த இதை வந்து கடைஞ்சி அவ்வளோ சீக்கிரம் வந்து வெண்ணெய் எடுக்க முடியாது. இது இது வந்து காணாப்பால், இது கடைய கடைய தான் அது வந்து தெளிவாகும். தெளியும் போது தான் மோராகும். மோரானால் தான் வெண்ணெய் கைக்கு கிடைக்கும். அது மாதிரி தான் இந்த கடையிறது. இது வந்து அப்போ வந்து அந்த மலையை கடைஞ்சி அமிர்தம் எடுத்தாங்களே, அது மாதிரியாக இந்த ரெண்டு சாரத்தை ஓட்டணும். என்ன ராகு கேதை ஓட்டினா தான் அதை நம்ம பிடிக்கணும். ஓட பிடிக்கிறதா ரெண்டு கை பிடிச்சி இழுக்கிறது. அப்படி கடைஞ்சி எடுக்கணும். கடைஞ்சி எடுக்க கடைஞ்சி எடுக்க தான் தெளிவாகும் மனம். மனதுக்குள்ளே இருக்க அழுக்கெல்லாம் கழிவாகும். நம்மக்கிட்ட இருக்க கெட்ட எண்ணங்கள்லாம் ஒழிஞ்சிரும். அப்போ வந்து அதுக்காகத்தான் ஒரு விளக்கை பற்ற வச்சு ஒரு ஊதுபத்தியை வச்சு இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. இதை சொல்லிட்டு வாங்க, நல்ல முறையாக இருக்கும். உங்கள்கிட்ட இருக்க அகந்த அழியணும், கெட்ட எண்ணங்கள் அழியணும், குப்பைகள் ஒழியணும். இதுதான் பத்தியை வைக்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பத்தி வச்சு எரி எரிஞ்சிங்கனால் நல் தீ வந்து உங்களை வந்து காக்கும். இந்த அக்னியான உடம்பு நல் தீ, இது வந்து நல்ல தீ, இது வந்து எப்போதும் காத்து நிற்கும். என்ன இதுக்கு பேரே ஜோதி வடிவமான உடம்புன்னு சொல்லுவாங்க. இந்த ஜோதி வந்து நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட வந்து சரீரத்தில் ஓடுனா தான் நல்ல எண்ணங்கள் தோன்றும். ஐயோ அவருடைய நம்ம தொட்டால் நம்ம பாவம் வந்து சேர்ந்துடும் அப்படி தெரியும். அப்போ தெரியும் போது தான் உங்ககிட்ட இருக்கிற கெட்ட எண்ணமெல்லாம் போயிடுச்சு. நம்ம இந்த டயத்தில் அவர் கொடுக்கலைன்னா பாவ அவர் பாவம் என்ன செலவுக்கு என்ன பண்ணுவாங்க? அப்போத்தான் வந்து அணுகிறாங்க. பரமாத்மா வந்து அணுகுனாத்தான் ஜீவாத்மா நிலைத்து நிற்கும். பரமாத்மா அணுகலைன்னா ஜீவாத்மா நிலைக்காத ஐயா, கொண்டு போயிடுவார் யமபெருமான். யமதர்மன் வந்து பிறந்தன்னைக்கே முன்னாடி வந்து நிற்பார், நம்மளுக்கு தெரியாது.
முன்னாடி வாசல்கிட்ட வந்து நிற்பாங்க. நின்று எப்படா இவன் ச தவறு பண்ணுவான், தவறுக்கு மேலே தவறு பண்ணி வச்சு நான் உன்னை கூப்பிட்டு போயிடணும் அப்படின்வாங்க. நீ நல்லதே பண்ணிகிட்டு இருந்தால் அது யமதர்மனுக்கு நின்று நின்று கால் வஞ்சி போயிடுவார். நீ எப்போ வேணும் வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்மளே நினச்சி கூப்பிட்டா தான் யமதர்மன் வருவார். சரி போதும், வாழ்ந்தது போதும், இன்னும் போய் சேரலாம்னு சொல்லும்போது யமதர்மன் வந்து வாசப்படிக்கு வருவார். அதுக்கடையில் வரமாட்டார். நல்ல ஒழுக்கத்தை மட்டும் கற்று வச்சுக்கோங்க. இந்த சரீரத்தை வந்து சுத்தப்படுத்துங்க. நல்ல ஜீவாத்மா பரமாத்மா ஒன்று சேரட்டும். நம்ம குழந்தைகிட்டே வாழ்கிற நல்ல முறையாக பார்க்கலாம். கொள்ளு பேத்தி கொள்ளு பேரங்களெல்லாம் பார்க்கலாம். நல்ல முறையாக இருக்கலாம். நம்ம பிறந்ததே வந்து இந்த பூலோகத்தில் நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறணும், நல்லா வாழ்கிறத பார்க்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கிறத பார்க்கணும். நம்ம படுற கஷ்டம் நம்ம குழந்தைய படக்கூடாதுன்னு தான் இருக்கணும். அதுக்காக வந்து நம்மளுக்கு ஒரு உதவி, அவங்க நம்ம வந்து அப்பா இருக்கிறாரு, நமக்கு பரவாயில்லை, நம்மளை பார்த்துக்கிறாங்க. அதே வந்து நம்ம அப்பாவுக்கு நம்ம அப்பா இருக்கிறாரு, நல்ல முறையாக காத்துக்கிறாங்க, நம்ம குழந்தைங்க நினைக்கணும். இதை வந்து நே கடைப்பிடிக்கணும். மனுஷன் சலிப்பட்டால் அவன் குடும்ப குடும்பத்தில் வந்து நிலைக்காத செல்வம். சலிப்படாமல் உழைக்கணும். சலிப்பு சலிப்புத்தன்மை இல்லாமல் உழைச்சா தான் குடும்பத்தில் சொத்து சுகங்கள் சேர்க்க முடியும், நல்ல முறையாக வாழ முடியும். நம்மளுக்கு தேவை இருக்கிறதுக்கு வீடு, கட்டிக்கிற துணி, தலைக்கு எண்ணெய், உங்களுக்கு சோறு, காலுக்கு செருப்பு, இதுதான் மனுஷன் வந்து. அது நம்ம போகும் காலத்தில் இதெல்லாம் கொண்டு போகிறதில்ல. நம்ம எப்படி பிறந்தோம் நம்ம தாய் வகத்தில் அதே மாதிரி தான் அங்கே போவோம். என்ன எத்தனை நகை நகைகள் பூட்டியிருந்தாலும் அதை நம்ம கொண்டு போகிறதில்ல. எத்தனை தங்கம் வச்சுருந்தாலும் புதைச்சி பார்த்தாலும் அதை எடுத்துகிட்டு போகிறதில்ல. பெட்டியில் எத்தனை பணம் வச்சுருந்தாலும் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. மக்களுக்கு வந்து நல்ல முறையாக வாழ்கிறது தெரிஞ்சிட்டு போகிறது தான் மனுஷனுடைய ரகசியம். இந்த சித்த ரகசியத்தை தெரிஞ்சவங்க வந்து எப்போதும் கவலை இல்லாமல் இருக்கலாம். நம்ம நடக்கிறோம், நடந்து போகிறோம், மனசுக்குள்ளே நினச்சிட்டு போகிறோம், மழை வருதே எப்படி போய் சேர முடியும். மனசுக்குள்ளே அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்கய்யா, அந்த மழை அப்படியே உரமே ஒதுங்கி போகும். ஒதுங்கி போயிடும். நம்ம வந்து போகிற இடமெல்லாம் வந்து நல்லபடியாக போயிட்டு திரும்பி வரலாம். இதுதான் வாழ்க்கையுடைய தினம். நம்ம பிள்ளைங்க இப்படி போயிருக்காங்கன்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே நினச்சாலே போதும், நல்ல முறையாக காற்று கொண்டு வந்து வீடு வந்து சேர்ப்பாங்க. இது வந்து ஞானம்ன்றது சும்மா கிடையாது. அது வந்து சன்னஞ்சனமாக சன்னஞ்சனமாக வந்து இந்த தேங்காய்க்கு இளநீர் எப்படி ஏற்றுதோ இறைவன், அது மாதிரி தான் இந்த ஞானம் என்ற அந்த நீரை மேலே ஏற்றணும். அதுதான் சொல்லியிருக்காங்க, பக்தி நீர், திருநீர் அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த ஞான நீர், இந்த ஞான நீரை வந்து கீழேருந்து மேலே ஏற்றணும். ஏற்றும் போது தான் பரமாத்மாவை கூட கலந்தாதான் ஜீவாத்மா நிலைச்சு நிற்கும். மரத்துக்கு ஆணிவேர் இருந்தால் தான் எத்தனை காற்றடைஞ்சாலும் கீழே விழுகாது. ஆணிவேர் இல்லாத மரம் சாஞ்சிரும். அது மாதிரி ஆணிவேர் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். இதுக்காக நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து பணத்துக்காக இல்லை, பொருளுக்காக இல்லை, செல்வத்துக்காக இல்லை.
நம் மக்கள் நல்ல முறையாக வாழணும், வாழ தெரிஞ்சுக்கணும், இருக்கணும். தாய் தந்தைகளை மதிக்கணும், குழந்தை குட்டிகளை மதிக்கணும், உற்றார் உறவினர்களை மதிக்கணும், நாலு பேர் மதிக்கும்படியாக நம்ம நடக்கணும். நம்மளும் வந்து நல்ல நீரோடி காலம் வாழணும். நம் குழந்தைங்க வந்து நம்ம இருக்க வரைக்கும் நம் குழந்தைங்க வந்து நல்ல முறையாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம பக்தி செலுத்தணும். இந்த பக்தியிலேருந்து ஞானத்துக்கு போகணும். பக்தி இல்லாமல் முத்தி கிடையாது. முத்தி அப்போ மூணு, அதுதான் வாத பித்தம் சிலேத்துமம். இந்த மூணை வந்து எரித்து அந்த முத்தியை கொண்டு போய் சேர்க்கணும். சேர்த்தாச்சுன்னா நம்மக்கிட்ட இருக்கிற அகந்த அகந்துடும், நம்மக்கிட்ட இருக்க அந்த கௌரவம்னு சொல்லி போயிடும், நம்மக்கிட்ட இருக்க வந்து ஒரு அந்த இருமாப்புன்றது போயிடும். சிவசிவான்னு வந்து ஜோதிஷ் உருவமாக ஆயிரும் நம் மனசு. அப்போ ஆகும்போது நம்மளுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. இந்த ரோட்டில் போகிறோமா, இந்த இந்த தடம் சரியில்லையா, இந்த வீதி சரியில்லையா, எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த இடத்துல முனி இருக்குதா, பேய் இருக்குதா, பிசாசு இருக்குதா, எதுவுமே கண்ணுக்கு தோணாதியா. போகிறவன் நேராக போயிட்டே இருப்பான். இறைவனே வந்து நின்னாலும் கூட நம்ம அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் ஆஹா இறைவன் வந்திருக்கான்னு நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம். அவங்களே நம்மளை கூப்பிடுவாங்க. எத்தனையோ அதிசயங்கள் நடத்திருக்காங்க சித்தர்கள். என்னுடைய வாழ்க்கையிலே நான் நான் பார்த்துருக்கேன் சித்தர்களை. பார்த்து கூப்பிட்டு அழைக்கும் போது அடுத்த ஒரு ஆள் வந்து அது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டும்னு நினச்சி போகிறேன் என்னமோ தெரியல. அந்த ஆள் வந்து என் கூட பேச்சு கொடுக்க அவர் அப்படியே மறைஞ்சிட்டார். கண்ணார பார்த்தது. இது வந்துட்டு இன்னும் எத்தனையோ கதைகள்லாம் இருக்குது ஐயா. இந்த வாழ்க்கை நெறிமுறையில் நிறைய விஷயங்களை பழகிக்கலாம். இந்த ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் உள்ளே புகுந்து அதை நின்றீங்கனால் உங்களுக்கு எங்கே போகிற இடமெல்லாம் உங்களுக்கு பத்து பேர் கூட இருப்பாங்க. உங்களுக்கு வந்துட்டு இது வந்து ஒரு துருப்பு கதை தான். இப்போ ட்ரெயின் போது தான். ட்ரெயினில் வந்து ஏறிட்டோம்னா ஏறும்போது ஒரு ஆள், இறங்கும்போது ஒரு கூட்டமே கீழே இறங்கும். ஏறும்போது ஒரு ஆள் தான் நம்ம ஏறுவோம், இறங்கும்போது பல பேர் கீழே இறங்குவாங்க. அது மாதிரி இந்த ஞான மார்க்கத்தில் வந்து ஒரு ஆள் தான். அந்த ஒரு ஆள் கிட்டேருந்து பல பேர் வந்து இறங்குவாங்க. இறங்கி இந்த நாடு வந்து சித்தமயமாக மாறணும். மக்கள் வந்து நீரோடி காலம் வாழணும், நோய் நொடியின்றி வாழணும். இந்த நாட்டில் வந்து தேவையானது கிடைக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் செல்வாக்கத்தோடு வாழணும், பொருளாதாரத்தோடு இருக்கணும். இந்த நாடு நல்லா இருந்தால் தான் மக்கள் நல்லா இருக்க முடியும். மாட்டுக்கு மழை பெய்த ஒரு ஆள் சொன்ன சொல்லு இன்னைக்கு மழை வரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் நூறு பேர் சேர்ந்து சொன்னால் தான் மழை பெய்யும். ஒரு ஆள் சொல்லி வராது. ஒரு கை தட்டினால் ஓசை கிடையாது, நூறு பேர் தட்டினா தான் ஓசை கிடைக்கும். அது மாதிரி தான் நான் நான் கற்று ஒரு ஆள் நான் சொல்லி எத்தனையோ சாதனைகள்லாம் செஞ்சுருக்கிறேன், இல்லைன்னு கிடையாது. அது மாதிரி என்ன மாதிரி இந்த நூறு பேர் சொல்லும்போது என்ன தெரியுமா, அந்த மந்திரத்துக்கு வழி உண்டாகும். ஒரு ஆள் நினச்சாலும் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். அது மாதிரி தான் இது வந்துட்டு. இப்போ முதல்ல இப்படி நைட்டில் ஏறிட்டு பார்த்தா வானத்து நிறைய நட்சத்திரங்கள் தோண்டியிருக்கும். அதில் இப்படி ஈசான மூலைக்கும் கன்னி மூலைக்கும் ஒரு சாரல் ஓடும். அதில் பாட்டு குட்டி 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 நட்சத்திரமாக ஓடிட்டே இருக்கும். அந்த நட்சத்திரத்தை வந்து தோண்டினால் கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாளில் மழை வரும். அப்படி ஒரு சாங்கி இருக்குது, வானசாஸ்திரம் இருக்குது. மூணு நட்சத்திரம் ஜோடியாக இருக்கும். அந்த மூணு நட்சத்திரம் வந்து ஆறு மாதம் முன்னாடியும் ஆறு மாதம் பின்னாடி தோணும். இது கண்ணுக்கு தெரியும். நம்ம திசை தெரியுறதுக்கு தெற்கை பார்த்துட்டு பார்த்தோம்னா மூணு நட்சத்திரம், மேலே மூணு நட்சத்திரம், கீழே ஒரு நட்சத்திரம், வால் நட்சத்திரம். அது வந்துட்டு நாலு நட்சத்திரம் இழுத்து இருக்கும், டைமண்ட் மாதிரி இருக்கும். அதுதான் தெற்கு பக்கம். வடக்கு பக்கம் பார்த்தா வடக்கு வந்து வடக்கு வந்து நாலு நட்சத்திரம் இப்படி வரிசையாக இருக்கும். அதுதான் வட திசை. இப்படியெல்லாம் முதல்ல கண்ணுக்கு தோற்றமாகும் இந்த இதில். இப்போ வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி வந்த பிறகு அதெல்லாம் கண்ணுக்கு தோன்றதே இல்லை. ஜன நெருக்கடி ஆயிடுச்சு, லைட்டுக்கு நிறைய ஆயிடுச்சு, நம்ம கண்களே பார்வை கொஞ்சம் மங்கிருச்சு. இப்போ நைட்டில் பார்த்தோம்னா கண் மங்கலாத்தையும் தெரியுது. அந்த பளிச்சுன்னு அந்த நட்சத்திரம் தெரிஞ்சாலும் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு மினுக்கு மினுக்கு தெரியுது. அது அப்படி கிடையாது. கிராமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஜோதி இருக்கும். நைட்டில் வந்து அமாவாசை அன்னைக்கு நைட்டு பார்த்தோம்னா அந்த நிலா வெளிச்சத்தை காட்டியும் இந்த வெள்ளினுடைய வெளிச்சமே நல்லா தடத்தில் நடந்து போகலாம். கீழே கிடக்கிற பொருள் தெரியும். அந்த அளவுக்கு அந்த நட்சத்திர வெளிச்சம் கிடைக்கும் பூமிக்கு. அப்போ அந்த காலத்தில் வந்து மாதம் மூணு மாதிரி மழை பெஞ்சுது. இப்போ கனிஞ்சு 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 அது வந்து வந்து பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ கண்ணுக்குள்ளே தூசி விழுந்துச்சுன்னா கண்ணீர் வர வர தான் அந்த தூசி வெளியே வந்துடும். அப்புறம் கண்ணு பளிச்சுன்னு ஆயிரும். அது மாதிரி தான் ஒரு சி ஒரு சின்ன ஒரு துளி கூட நம்மளுக்கு கர்மம்ன்றது நமக்கு தெரிஞ்சால் கண்ணுக்கு தென்படும். அதுதான் கர்மனுடைய திசை, கர்மனுடைய சக்தி. அந்த கர்மாவை கண்டுபிடிக்கிறது தான் சுத்தமான தெளிஞ்ச நீரோடு போல் நம்ம மனசு வச்சுருக்கணும். அந்த கர்மாவை தெரிஞ்சுன்னா இதுக்கு என்ன பரிகாரம் சொல்லி உடனே நம்மளுக்கு வந்துட்டு இறைவன் நம்ம இறைசக்தி உள்ளே இருந்து பேசும். அது மாதிரி பண்ணோம்னா அந்த குடும்பத்தில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்ல முறையாக வாழ வைக்கலாம். நம்ம ஒரு பத்து பேர் நம்ம வந்து சேர்ந்தாச்சுன்னா அந்த வந்து ஒரு ஒரு வேலை சின்ன வேலையாக இருந்து செஞ்சிடலாம். அதே மாதிரி நூறு பேர் சேர்ந்தால் ஒரு பெரிய வேலையை நெருக்கி பாதி செய்யலாம். அதே மாதிரி ஆயிரம் பேர் சேர்ந்தால் அந்த அந்த வேலையை முழுமையாக முடிக்கலாம். இது வந்துட்டு ஒரு சொல் ஒரு மந்திரம், இது வந்து கட்டாயம் அவனுக்கு உதவும், அது வந்து செய்யும். ஒரு நூறு பேர் செய்யக்கூடிய வேலையை அந்த ஒரு சொல் செய்யும். அதுதான் மனுஷனுக்கு வந்து ஜீவாத்மா பரமாத்மாவுக்குள்ள இருக்க உறவு. அதுதான் அந்த மந்திரங்கள் வந்துட்டு இந்த வேதத்தில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஜீவாத்மா பரமாத்மா வந்து அவங்க வந்துட்டு அவங்க வந்து மனுஷ ரூபமாக இருப்பாங்க, கடவுள் ரூபமாக இருப்பாங்க. அது வந்துட்டு இருந்தும் இல்லாத மாதிரி தோணும். மனுஷனுக்கு வந்து இருந்தும் இல்லாத மாதிரி நம்ம இருப்போம். இருந்தாலும் அவனுக்கு தேவையான பொருள் அவன் இருக்கிற இடத்துக்கே தேடி வந்துடும். அதுதான் வந்து முத்தி நிலைக்கு ஒரு அர்த்தம்.
தேனுன்றது மலையில் விளையுது ஐயா. அந்த மலையில் விளையிற தேனை வந்து ஒரு ஈனால சேர்க்க முடியுமா? அது மாதிரியா ஆயிரம் நூறாயிரம் ஈ அதில் போய் சேர்ந்தா தான் அந்த தேனை தேன் மலருக்குள்ளே இருக்கிறத வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. ஒரு துளி கூட கண்ணுக்கு தெரியாது. அது கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த தேனை உறிஞ்சு கொண்டு போய் அங்கே வந்து மெழுகு பண்ணி மெழுகு மெழுகுலேருந்து தேன் உற்பத்தி பண்ணுது. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உற்பத்தி பண்ணி நமக்கு தேன் கொடுக்குது. அதான் மகரந்தத்துக்குள்ளே இருக்க தேனை உறிஞ்சி கொண்டு போய் தேன் தேன் கூடு சேர்க்குற மாதிரியா மனுஷன் ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படியே சேர்க்கணும். சேர்த்து வரும்போது நம்மக்கிட்ட ஊறக்கூடிய நீர் உமிழ் நீர் வந்து இனிப்பாகும். இனிப்பாகும்போதே நமக்கு முத்தி நிலை கிடச்சிருச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. இது வந்து முத்தி நிலை அடைஞ்சாச்சு, இன்னும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து வெளியே அதிகமாக பேசக்கூடாது. யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக திகாத சொல்லு வச்சு திட்டிடாதீங்க. அது நம்ம குடும்பத்துக்கு கேடு விளைவிக்கும். வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுதா, விடு பகவான் பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். ஐயா சிவபெருமான் பார்த்துக்குவார், அம்மா பார்வதி பார்த்துக்குவா ம் அப்படி சொல்லிட்டு போகணும். அவ்வளோ சொல்லிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா நீ செய்யாததை உன்னுடைய கண் பார்வை செய்யும். ஒரு கொடியவன் வந்து அந்த இடத்துல அட்டகாசம் பண்ணுறான்னா, ஆஹா இவனை விட்டு வைக்கிற தாயே அப்படி சொன்னால் போதும். ஒரு ஆள் நேராக வருவான், தூக்கி போட்டு மீதி மீதி மிதிச்சு அவனை அள்ளி போட்டு போயிடுவான். இதுதான் இதுதான் பக்தி நெறிக்கூடிய இது. பக்தி நெறிக்கு வந்து கோடாலி எடுக்க வேண்டியதில்லை, கத்தி எடுக்க வேண்டியதில்லை, அம்பு எடுக்க வேண்டியதில்லை, வந்து வில் எடுக்க வேண்டியதில்லை. இது நம்ம நினப்பே தான் அது கத்தி மாதிரி பாயும். வந்து இருக்கிற விதமாக இருந்தால் சத்திய வாக்கு காப்பாற்றணும், நல்ல நெறியோடு வாழணும். என்ன அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, வீணாக பழி பழி சொல்லக்கூடாது. ஒருத்தனுடைய அன்னை விட்டு பெண்களை வந்து அவமானப்படுத்தக்கூடாது. அவங்க அழிக்க நினைக்க மனசு கூட மனசுக்குள்ளே நினைக்கக்கூடாது. அது வந்து அப்படி இருக்கணும். வந்து நம்மக்கிட்ட இருக்க பொருளை வச்சு சிறப்பாக எப்படி வாழணும் அப்படி செய்யணும். அடுத்தபடி எட்டி பார்த்து பேசக்கூடாது. அவங்க வந்து நேரடியாக வந்து பொது இடத்துல உட்காந்து உட்காந்து நின்று பேசினாலும் நம்மகிட்ட கோளாறு கேட்டால் கோளாறு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நல்ல முறையாக இருக்கும். சிவசிவா சிவசிவா திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. சிவசிவா சிவசிவா.